எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே இந்த சுண்டை வத்தலை கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதக்கணும். வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். வதக்கி எடுத்து வச்சுக்கிடுவோமா? அப்போ தான் கொஞ்சம் கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். போட்டுக்குவோம். அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்து லேசாக எண்ணெயில் வதங்கிடுச்சா என்ன பண்ணணும்? அதை எடுத்து வைக்கணும். வெடிக்குதே, ஏன் வெடிக்குது? இன்றைக்கி தான் சிம்பிளாக சமைக்கிறேன். போதும். கடலெண்ணெய் ஒரு மூணு நாலு ஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் ஊற்றிக்கிறோமா? நான்லாம் அளக்கிறது கிடையாது, ஆனால் அள்ளி போடுறது. அள்ளி போட்டு சோம்பு போட்டுக்குவோம். வெந்தயம் போட வேணாம், அதுவும் கசக்கும், குழம்பும் கசக்கும். சோம்பு, அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி போட்டுருவோமா? போடுவோம். போடு போடுங்கிறா போட்டு கிண்டுவோம். கிண்டு ஆ நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் நல்லா வெங்காயமும் பூண்டு வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட வேண்டியதுதான். தக்காளியை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குங்க. மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சம் எதையாவது போட்டு என்னமாவது சமைப்போம். வேறு என்ன பண்ணுறது? நமக்கு தெரிஞ்சதை தானே நம்ம சமைக்க முடியும். புதுசாக எதுக்காக கற்றுக்கிட்டா வர்றது? நேரம் நல்லா கிண்டணும் தக்காளி வதங்குற வரைக்கும். யூடியூப்லேருந்து காசு வந்தோன்னதே ரிங் லைட் வாங்கணும். ரிங் லைட் வாங்கி அடுப்பு மேலே வச்சு அரை பளிச்சுன்னு போடுவோம். எங்கே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்களே? சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே ச சப்ஸ்கிரைபர் வருவா, வாட்ச் ஹவர்ஸ் வரும். ஒருத்தரும் பார்க்குறா இல்லையே. நான் அவ்வளோ கேவலமாக சமைக்கிறேன், சூப்பராக சமைப்பேனே. நான் நீங்கள் சமைச்சு பார்த்து சொல்லணுமோ? நான் நல்லா தான் சமைக்கிறேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. அதனால் தெரிஞ்ச அளவுக்கு நான் சமைப்பேன். அதை சாப்பிட்றதுக்கு ரெண்டு ஜீவன் இருக்கத்தான் செய்கிறா. என் வீட்டுக்காரரும் என் மகனும். என் மகனுக்கு பிடிக்காது குழம்பு. அந்த கறி என்ன சுண்டவத்தால் குழம்பு பிடிக்காது, கசக்கும்னு சொல்லுவேன். பூண்டு போட்டுருக்கிறதுனால பிடிக்குது. நல்லா வதங்கிருச்சுன்னா வதங்கிருச்சா? வதங்கிருச்சு வதங்கிருச்சு. ஓகே, சரியாக வதங்கிருச்சா? வதங்கிருச்சு. தக்காளி வதங்கிருச்சு. சின்ன தக்காளி ஒரு மூணு வச்சேன். வதங்கட்டும், என்ன அவசரம்? அப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் போடணுங்களா? மிளகாய்த்தூள் மல்லித்தூள் போடுவோமா? மல்லித்தூள் மூணு ஸ்பூனாக போதுமா? போதும், நாலு ஸ்பூன் போட்டுருவோம். கொஞ்சமாக தானே வைக்கணும். இது மிளகா மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போடுவோம், போதும். ரெண்டு ஸ்பூன் போட்டுருவோம்.
இப்போ என்ன பண்ணணும்னா லேசாக கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு சிம்பிளான வேலை தான், ஒன்றும் பெரிய வேலை இல்லை. அரிசி களைஞ்ச தண்ணி அரிசி களைஞ்ச தண்ணியில் ஃபஸ்ட்டு லேசாக கழுவி விட்டுட்டு அப்புறம் ரெண்டாவது களைஞ்ச தண்ணி நல்லா கெட்டியான தண்ணியாக எடுத்து அந்த தண்ணியில் தான் வைக்கணும் குழம்பு. அப்போ தான் நல்லாயிருக்கும். பொதுவாகவே புளிக்குழம்பு ஃபுல்லாகவே நான் அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு தான் வைப்பேன். புளிக்குழம்பு எது வச்சாலும் அதை அப்படியே ஊற்றி விட வேண்டியது. ஊற்றி விடுவோமா? அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு ஊற்றியாச்சு. கம்மியாக தான் வைக்கணும், நிறைய வைக்கக்கூடாது. இதெல்லாம் இந்த மசாலாலாம் அரைச்சி போடுவாங்க. அப்படி போடுற இதெல்லாம் போடலாம், இந்த மாதிரியும் வைக்கலாம். இந்த மாதிரி வைங்க, நல்லாயிருக்கும். பெருசாலாம் போக வேண்டாம், அப்படியே போட வேண்டியதே. வறுத்து வச்சதை போட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோமா முதல்ல, திரும்ப போதுமான்னு பார்க்கணும். மறுபடியும் ஒட்டி இருக்கு, க கரண்டியில் ஒட்டி இருக்கு கொஞ்சம், இந்தா போக மாட்டேங்குது. போதுமான லைட்டாக தண்ணி ஊற்றுவோமா? கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். நாங்கள் பழைய சோறு இருந்துச்சு, கிரில் சிக்கன் வாங்கியாந்து நானே என் மகனும் சாப்பிட்டோம். இது அவங்க அப்பாவுக்கு நைட்டு சாப்பாடுக்கு கிரில் சிக்கன் வாங்கியாந்து தண்ணி சோறு இருந்துச்சு, சாப்பிட்டு கரைச்சி சாப்பிட்டோம். போனதே தெரியல, செம போய் சாப்பிட்டோம். அது என் மகனுக்கு பிடிக்கும் கிரில் சிக்கனு, அதனால் வாங்கியாந்தாச்சு. வாங்கியாந்து சமைச்சி அது பழைய சோறு இருந்துச்சு காலையில் வச்சது, நேற்று வச்சது எல்லாம் சேர்த்து பழைய சோத்தை வச்சு சாப்பிட்டோம். இந்த குழம்பு இப்போ நைட்டுக்கு ஊற்றிக்கிடுவார், காலையிலுக்காகும். நாளைக்கு போயிடும் சோறு. நான் நாளைக்கு நாளைக்கு தான் குழம்பு வைப்பேன். விதவிதமாலாம் குழம்பு வைக்க மாட்டேன். இருக்கிறத வைப்பேன், இருக்கிறத சாப்பிடுவோம். நான் அவ்வளோலாம் பெரிய பணக்காரன் கிடையாதுல்ல. கடவுள் நமக்குன்னு இன்றைக்கி என்ன எழுதி வச்சுருக்காரோ அதே. இந்த பக்கம் சோறு வெந்துக்கிட்டு இருக்கு, குழம்பு முடிஞ்சுச்சு. லைட்டாக உப்பு, அப்புறம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே அவ்வளோதான். பாருங்கள், வத்தல் குழம்பு ரெடி.
லைட்டாக நல்லா வே கொதித்து கொஞ்சம் சுண்டி வர வரைக்கும் வச்சு, கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் வற்றி வரட்டும். உப்பெல்லாம் போதும், உப்பு புளிப்பெல்லாம் போதும். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அவருக்கும் பிடிக்கும். ஓகே, பாய் மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு சம் பார்ப்போம். நாளைக்கு வேறு ஒரு சமையலோடு நாளைக்கு பார்ப்போம். பாய், குட் நைட். கொதிச்சிருச்சு கொதிச்சிருச்சு. அப்படியே சிம்மில் வைக்க வேண்டியதே. மூடி போட்டு சிம்மில் வச்சோம்னா அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா குழம்பு ரெடி. அந்த மிளகாப்பொடி மல்லிப்பொடி பச்சை வாடையெல்லாம் போயிடும். ஓகே, இவ்வளவுதே இவ்வளவுதே குழம்பு. இது ரொம்ப பெரிய வேலையா? நன்றி மக்களே.